போன ஆஃபர் என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு இந்த மாதிரி எத்திக்கான ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கும். பட் எவ்வளவு ருபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் 100 ரூபாய்க்கு எப்பவுமே இங்க வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுவுமே வந்து ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபர் தான். ஸோ இங்கெல்லாம் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே, இந்த டாப்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ரூபாய் மட்டும்தான் மக்களே. அது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டாப்ஸ் ஐட்டம்ஸ். நீங்க இது பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஷார்ட் டாப்ஸ் ஐட்டம் தான். இதுவுமே வந்து 100 ரூபாய்க்கு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இந்த மாதிரி நீங்க ஷார்ட் டாப்ஸ் எடுக்கிறீங்கன்னா அழகா வந்து ஜீனோட பேர் பண்ணிக்கலாம். ஆனா அப்படியே அங்கிட்டு பாருங்களேன், இந்த ஷார்ட் டாப்ஸ் வித் வந்து பலாசா கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். சோ இங்க இருக்கக்கூடிய நீங்க இந்த டாப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா palazzos material, palazzos designs, colours எல்லாமே வந்து இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அதாவது பிளெயின்லயும் இருக்கு அண்ட் பிரிண்டர்லயும் இருக்குது அண்ட் வந்து ஒர்க் வச்சதுலயும் இருக்குது. இந்த மாதிரி பலாசோஸ் கூட ஜஸ்ட் ஒரு பீஸ் வந்து 100 ரூபாய் மட்டும்தான் மக்களே. ஸோ இந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்குது. சப்போஸ் நீங்க கேட்டீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம VR fashion direct visit மட்டும் தான் பண்ணணும். அண்ட் வந்து இதுல வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் விசிட் ஒன்லி. இப்போ இருக்கக்கூடிய சம்மர்ஸ்க்கு நம்ம குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு அழகழகா எடுத்து போடணும். இந்த மாதிரி குட்டி குட்டி க்ராப் டாப்ஸ் ஆகட்டும் அண்ட் கவுன்ஸ் ஆகட்டும், அதுக்கு மேட்சிங்கான இந்த மாதிரி பலோசாஸ் அண்ட் பிரிண்டட் வச்ச பலாசாஸ் அப்படி எடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கூட இங்க நிறையவே கொட்டி கிடக்கு. ஆனா வெறும் 50 ரூபாய்க்கு நீங்க எதை டச் பண்ணாலுமே வெறும் 50 ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். சோ இதுவுமே 50 ரூபாய் தான். அண்ட் இந்த மாதிரி டாப்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 50 ரூபாய் தான். இதுல கலெக்ஷன்ஸ் வந்து 6 மாச குழந்தையில இருந்து 6 வயசு பிள்ளைங்க வரைக்கும் போடக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸ் அண்ட் எல்லா சைஸுமே இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. சோ அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு ஃபேன்சி டாப்ஸ் ஐட்டம்ஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு, ஓகேங்களா? So short tops and gowns and வந்து பாஜமோ, பலாசோஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இந்த நம்ம வியா ஃபேஷன்ல செம்மையா வந்து எப்பவுமே ரெகுலரா போயிட்டு இருக்கும். சோ அப்படி நீங்க VR fashion வந்துட்டீங்க அப்படின்னாலும் நம்ம கிட்ஸ் செக்ஷனை பார்க்க மறந்துடாதீங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம வியா ஃபேஷன்ல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர். சோ அப்படி நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வியா ஃபேஷனுக்கு வந்துருங்க. அது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மதுரையில தாங்க. சோ மதுரையில நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டுக்கு நேரா வந்தீங்கன்னா ரைட் சைடு வந்து ரிலையன்ஸ் மார்ட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல வந்து லாலா பேக்கரி இருக்கும். அதை ஒட்டின சந்தை தான். நம்ம அப்படியே நேரா வந்தீங்கன்னா விநாயகர் மெட்டலுக்கு மேல VR fashion locate ஆயிருக்கு.